வணக்கம். Tirumala க்கு போற ஒவ்வொரு பக்தருக்கும் அங்க நடக்கிற சேவைகள் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதுல ரொம்பவே விசேஷமா செவ்வாய்க்கிழமை காலையில நடக்கிற அஷ்டதள பாத பத்ம ஆராதனை சேவைய பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம். வாங்க, அந்த அழகான தெய்வீக அனுபவத்துக்குள்ள போகலாம்.
சரி, அப்போ இந்த தெய்வீக பயணத்தை நாம ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த சேவையோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அப்புறம் இதுக்கு எப்படி புக் பண்றது, அங்க போனதும் நாம என்னெல்லாம் பண்ணணும், கடைசியா கருவறைக்குள்ள எப்படி பூஜை நடக்கும், தரிசன அனுபவம் எப்படி இருக்கும்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
முதல்ல இந்த சேவைக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்? தங்க தாமரையால அர்ச்சனை பண்றாங்கன்னு சொல்றாங்களே, அப்படி என்ன இதுல ஸ்பெஷல்? மத்த சேவைகளை விட இது எப்படி பக்தர்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்குதுன்னு பாப்போம்.
பாருங்க, இந்த பேரே எவ்வளவு அழகா இருக்கு. அஷ்டதலம், அதாவது எட்டு இதழ். பாதம்னா திருவடி, பத்மம்னா தாமரை, ஆராதனைனா வழிபாடு. சிம்பிளா சொல்லணும்னா வெங்கடேச பெருமாளோட திருவடிகளுக்கு தங்க தாமரை பூக்களால அர்ச்சனை பண்றதுதான் இந்த சேவை.
இந்த சேவையோட ஹைலைட்டே என்ன தெரியுமா? நாம கருவறைக்கு ரொம்ப பக்கத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், ஆமாங்க ஒரு மணி நேரம் பெருமாளோட ஆராதனைய கண் குளிர பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது வேற எந்த சேவையிலும் கிடைக்காத ஒரு ரொம்ப ரொம்ப அரிதான பாக்கியம்.
இந்த சேவை ஆரம்பிச்சதுக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு இஸ்லாமிய பக்தர் பெருமாள் மேல இருந்த பக்தியால நூத்தி எட்டு தங்க தாமரைகளை காணிக்கா கொடுத்திருக்கார். அந்த பக்தியை கௌரவிக்கிற விதமா தேவஸ்தானம் அந்த தாமரைகளை வச்சே இந்த வாராந்திர சேவையை ஆரம்பிச்சாங்க. பாருங்க, அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் அதே தங்க தாமரைகளை வச்சுதான் இந்த பூஜை நடக்குது. சரி, இவ்வளவு அற்புதமான இந்த சேவையில நாமளும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு எப்படி முன்பதிவு பண்றது, அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இதுக்கு டிக்கெட் வாங்க ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. மொத வழி ஆன்லைன்ல நடக்கிற லக்கி டிப், அதாவது குலுக்கல் முறை. இது T T D வெப்சைட்ல நடக்கும். வாரத்துக்கு அறுபது டிக்கெட் இதுல கொடுப்பாங்க. ரெண்டாவது வழி ரொம்ப உயர் பதவியில இருக்கிறவங்க கிட்ட இருந்து, அதாவது T T D board members, ministers கிட்ட இருந்து பரிந்துரை கடிதம் வாங்கிட்டு போறது.
இந்த தெய்வீக அனுபவத்துக்காக நாம செலுத்த வேண்டிய கட்டணம் ஒருத்தருக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஓகே, இப்போ உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த தரிசன நாளுக்கு நம்ம எப்படி தயாராகணும், அங்க போறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை கவனத்துல வச்சுக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ட்ரெஸ் கோட். இதுல ரொம்பவே கண்டிப்பா இருப்பாங்க, எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாது. ஆண்கள் கண்டிப்பா வேட்டி, உத்தரியம், அதாவது அங்கவஸ்திரம் போட்டிருக்கணும். பெண்கள் புடவை அல்லது துப்பட்டாவோட சுடிதார் அணிஞ்சிருக்கணும். ஷர்ட், பேண்ட், டி ஷர்ட் இதெல்லாம் கண்டிப்பாக அனுமதிக்கப்படாது.
இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் ஒன்னுக்கு கரெக்டா ரிப்போர்ட் பண்ணணும். உங்க டிக்கெட்ல இருக்கிற டைமை பாத்துக்கோங்க. பொதுவா ஏழே முக்காலுக்கெல்லாம் வரிசை ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் சீக்கிரமா போறது நல்லது. அப்புறம் பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களை பொதுவா அனுமதிக்க மாட்டாங்க. முக்கியமா எந்த எலக்ட்ரானிக் பொருளுக்கும் உள்ள அனுமதி கிடையாது.
சரி, அங்க போனதும் என்ன நடக்கும்? முதல்ல வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸ் ஒன்ல வரிசையில நிக்கணும். அங்க உங்க டிக்கெட்டையும் ஆதார் கார்டையும் சரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்துல கொஞ்ச நேரம் உட்கார வைப்பாங்க. கடைசியா ஸ்கேனிங் முடிச்சிட்டு கோயிலுக்குள்ள போவீங்க. ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா நடக்கும். இப்போ நாம எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த கட்டத்துக்குள்ள நுழையிறோம். சரிபார்ப்பெல்லாம் முடிஞ்சு கோயிலுக்குள்ள போனதும் அந்த புனிதமான பூஜை நடக்கும்போது நாம எங்க உட்கார வைக்கப்படுவோம்? வாங்க பார்க்கலாம்.
நீங்க மூலவர் சன்னதிக்கு, அதாவது கர்ப்பகிரகத்துக்கு நேர் முன்னாடி இருக்கிற மூணு அறைகள்ல ஒண்ணுல உட்கார வைக்கப்படுவீங்க. உங்களுக்கு கிடைச்ச லக்கி டிப் நம்பரை வச்சு இடம் ஒதுக்கப்படும். அங்க விஐபி, சாதாரண பக்தர்கள்னு எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து பெருமாளை ரொம்ப பக்கத்துல இருந்து பார்க்கிற ஒரு தெய்வீகமான சூழல் உருவாகும்.
இப்பதான் நாம இந்த சேவையோட இதய பகுதிக்கே வர்றோம். அந்த நூத்தி எட்டு தங்க தாமரைகளால செய்யப்படுற ஆராதனைய நேர்ல பார்க்க போறோம்.
ஏன் இந்த நூத்தி எட்டு? நம்ம தர்மத்துல இந்த எண்ணுக்கு ஒரு பெரிய ஆன்மீக முக்கியத்துவம் இருக்கு. இது பெருமாளோட நூத்தி எட்டு திவ்ய நாமங்களையும் அவரோட ஒவ்வொரு தெய்வீக குணத்தையும் குறிக்குது.
கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு அர்ச்சகர் அந்த கருவறையோட அமைதியில கம்பீரமான குரல்ல பெருமாளோட நூத்தி எட்டு திருநாமங்களையும் மெதுவா சொல்ல ஆரம்பிக்கிறார். அஷ்டோத்தர சதநாமார்ச்சனை அங்க ஒலிக்க ஆரம்பிக்குது.
ஒவ்வொரு நாமம் சொல்ல சொல்ல பெருமாளோட திருவடிக்கு பக்கத்துல உக்காந்து இருக்கிற இன்னொரு அர்ச்சகர் ஒரு தங்கத்தாமரை பூவை எடுத்து பெருமாளோட பாதங்கள் மேல இருக்கிற கவசத்துல வைப்பார். அந்த மந்திர உச்சாடனைக்கும் அந்த மலர் அர்ப்பணிப்புக்கும் ஒரு அற்புதமான தெய்வீக தொடர்பு உருவாகும்.
மூலவருக்கு நூத்தி எட்டு நாமம் சொல்லி முடிச்சதும் பெருமாளோட மார்புல இருக்கிற லக்ஷ்மி, பத்மாவதி தாயாருக்கு துளசி இலைகளால ஒரு சின்ன அர்ச்சனை நடக்கும். கடைசியா கற்பூர ஹாரத்தி காட்டி அந்த பூஜை நிறைவு பெறும்.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் இந்த பூஜை நடக்கும். இது முடிஞ்சதும் நம்ம பயணத்தோட கிளைமேக்ஸ், அதாவது இறுதி தரிசனம் பார்க்கவும் பிரசாதம் வாங்கவும் நாம தயாராகணும்.
அப்போ எல்லாரையும் ஒரே வரிசையில கருவறையோட வாசல் படியான குலசேகர படிக்கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அங்க நின்னு அந்த நூத்தி எட்டு தங்க தாமரைகளால அலங்கரிக்கப்பட்ட பெருமாளை ரொம்ப பக்கத்துல பார்க்கலாம். சத்தியமா சொல்றேன், அந்த ஒரு நொடி நம்ம வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு தெய்வீக அனுபவமா இருக்கும்.
கடைசியா இந்த சேவையை முழுமையாக்குறது அந்த புனிதமான லட்டு பிரசாதம் தான். கோயிலுக்கு வெளியில இருக்கிற லட்டு கவுண்டருக்கு போய் உங்க டிக்கெட்டை காட்டினா ஒருத்தருக்கு ஒரு லட்டு இலவசமா கொடுப்பாங்க. வேணும்னா எக்ஸ்ட்ரா லட்டும் காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
கோயிலை விட்டு வெளியில வரும்போது மனசுக்குள்ள ஒரு பெரிய அமைதி இருக்கும். அந்த கருவறை, அந்த மந்திர ஒளி, அந்த தரிசனம், இதையெல்லாம் மனசுல அசை போட்டு பாருங்க. சரி, இவ்வளவு பெரிய ஒரு தெய்வீக அனுபவத்துக்கு பிறகு நீங்க என்ன ஆசீர்வாதத்தை உங்களோட எடுத்துட்டு போவீங்கன்னு நினைக்கிறீங்க?